அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான திருமண வாய்ப்பை தரார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக வரன்களை தேர்ந்தெடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட அதில் அலட்சியம் அப்படின்றது இருக்கவே கூடாது. நல்லா பேசுகிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டை போய் பார்க்கணும் அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. என்கிட்ட ஒரு அம்மா பேசினாங்க. அவங்களுக்கு வந்து 3 பெண் குழந்தைங்கள். அதில் வந்து பெரிய பொண்ணுக்கு 29 வயசு ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களும் தேடு தேடுன்னு தேடி ரொம்ப நல்ல வசதியான குடும்பம் தான். தேடி வந்து அவங்க ரொம்ப அலுத்து போயிட்டு தேடி அலுத்து போன நேரத்தில் ஒரு வரன் வந்திருக்கு. அவங்க வந்து நல்லா பேசியிருக்காங்க. நல்லா நல்லா ரிச்ச பெரிய காரில் வந்திருக்காங்க. பார்க்கறக்கே நல்லா வசதியாக இருக்கவங்க மாதிரி தெரிஞ்சிருக்காங்க. அந்த பையன் வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க உடனே சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு திருமணம் பண்ணிட்டாங்க.